ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம், அதுல மூணுல இருந்து ஒன்பது வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா,
இஸ்ரவேலின் முதிர் வயதிலே யோசேப்பு தனக்கு பிறந்ததினால் இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும் அவனை அதிகமாய் நேசித்து அவனுக்கு பலவர்ணமான அங்கியை செய்வித்தான்.
ஆ
அவனுடைய சகோதரர் எல்லாரிலும் அவனை தங்கள் தகப்பன் அதிகமாய் நேசிக்கிறதை அவன் சகோதரர் கண்டபோது அவனோட பட்சமாய் போகாமல் அவனை பகைத்தார்கள். யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரருக்கு அறிவித்தான். அது நிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். அவன் அவர்களை நோக்கி, நான் கண்ட சொப்பனத்தை கேளுங்கள். நாம் வயலில் அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது. உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது என்றான். அப்பொழுது அவன் சகோதரர் அவனை பார்த்து, நீ எங்கள் மேல் துரைத்தனம் பண்ணுவாயோ? நீ எங்களை ஆளப் போகிறாயோ என்று சொல்லி அவனை அவன் சொப்பனங்களின் நிமித்தமும் அவன் வார்த்தைகள் நிமித்தமும் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். அவன் வேறொரு சொப்பனம் கண்டு தன் சகோதரரை நோக்கி, நான் இன்னும் ஒரு சொப்பனத்தை கண்டேன். சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது என்றான்.
Praise yeshua. யோசேப்பு சொப்பனம் பார்த்தா சொப்பனத்தை பார்த்தா நமக்கு சிரிப்பாக தான் இருக்கு. என்ன அப்படின்னா, வயக்காட்டுக்கு போறானா. வயக்காட்டில் இவனுடைய வயக்காடு மட்டும் நிமிர்ந்து நிற்குதான், வேற எல்லா வயக்காடும் இவனை பார்த்து சாஸ்தாங்கமாக விழுதான். யாரு அப்படின்னா இவனுங்க அண்ணன் தம்பிங்க. கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? அடுத்த ஒரு சொப்பனத்தை பார்க்குறான், சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களுமா எல்லாம் இவனுக்கு முன்னாடி சாஸ்தாங்கமா விழுதான். விடுவானுங்களா? தூக்கி போட்டு மிதிக்க ஆரம்பிச்சான். மிதிச்சு கொண்டு போய் பொட்டக்குழியில தூக்கி போட்டானுங்க, போடா அப்படின்ட்டு. போட்டுட்டு மனசாட்சி கேட்கல, உள்ள கடந்து செத்து போவான். சரி, இவனை வெளியில தூக்கி இவனுக்கு அது வித்துருவோம்னு சொல்லிட்டு வித்துட்டானுங்க. யோசேப்பு அவசரப்படலை தெரியுமா? நான் எங்கு இருந்தாலும் நான் பார்த்த சொப்பனம் நிறைவேறும். இதான் அவன் கான்செப்ட். நான் என்னை எங்கே கொண்டு போடுவேன்னா, பொட்டக்குழியில் போட்டாலும் சரி, ஜெயிலில் போட்டாலும் சரி, எங்கே வேணாலும் போடு, எனக்கு பிரச்சனை இல்லை. போனானான்னு கேட்டால் போனான், சிறைச்சாலை வரைக்கும் போனான். பொட்டக்குழியிலேருந்து சிறைச்சாலை வரைக்கும் போனாங்கங்க. ஆனால் அவன் அதை குறித்து கவலைப்படலை தெரியுமா உங்களுக்கு? நீ எங்கே வேணாலும் போடு, ஆனால் நான் பார்த்த சொப்பனம் எனக்கு நடக்கும். அந்த சொப்பனத்துக்காக பொறுமையோடு காத்திருந்தான். காத்திருந்தனுடைய பலன் ராஜா அரண்மனையில் அவன் பிரதானமான ராஜாவாக மாறினான். எப்படி யோசிக்கிறீங்களா? சரி, ராஜாவுக்கு ராஜாவா மாறிட்டான். அவன் பார்த்த சொப்பனமாவது எங்கேயாவது நிறைவேறிச்சா?
அவன் காத்திருந்த போது அவனுடைய சகோதரர்கள் அவனிடத்தில் ஆகாரத்திற்காக வந்தார்கள். தன்னுடைய நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டது. பஞ்சத்தின் பஞ்சத்தில் பிழைப்பதற்காக தன் தகப்பனுக்கும் தன் மனைவிமார்களுக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் ஆகாரம் கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு கூட வந்தார்கள். அவர்கள் யோசேப்பினிடத்தில் வரவில்லை. அவர்கள் வந்தது சாப்நாத் பன்னையாவிடத்தில் வந்தார்கள். அவர்களுக்கு தெரியாது. இன்றைக்கு நம்மெல்லாம் யாசுவா மேசியாவை இயேசு இயேசு என்று அழைக்கிறோமே, அதுபோல நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். யோசேப்பு என்பது சகோதரர்களுக்கு தெரியவில்லை. இவனுடைய பேர் இங்கே சாப்நாத் பன்னையா. புறஜாதிகள் மத்தியில் புறஜாதி பேர். நன்றாக புரிந்து கொள்ளுங்க. இதை தான் நீங்க புரியணும். நீ புறஜாதியா இருக்கிற, அதனால நீ புறஜாதி பேரை யூஸ் பண்ற, தப்பு இல்லை. நான் புறஜாதியாக தான் இருந்தேன், நாய்க்குட்டியாக தான் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு நான் நாய்க்குட்டி இல்லை, ஆவிக்குரிய இஸ்ரவேலன் ஆனபடியினால் இஸ்ரவேலின் நாமத்தை நான் தொழுது கொள்ளுகிறேன். என்ன தெரியுமா? யோவான் சுவிசேஷம் நாலாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
நீங்கள் அறியாததை தொழுது கொள்ளுகிறீர்கள்,
நீங்கள் அறியாததை தொழுது கொள்ளுகிறீர்கள்,
நாங்கள் அறிந்து கொள்கிறதை தொழுது கொள்கிறோம்.
நாங்கள் அறிந்ததை தொழுது கொள்ளுகிறோம்.
ஏனென்றால் இரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வருகிறது.
ஏனென்றால் ரட்சிப்பு இந்தியர்களிடத்திலிருந்து வராது, தமிழ்நாட்டுக்காரன் வராது. அல்லேலூயா. யார்கிட்ட இருந்து வரும் தெரியுமா? சத்தியத்தை சத்தியத்தின்படி நேசிக்கணும், சத்தியத்தை சத்தியத்தின்படி அறியணும். பைபிள் சொல்லுது. யார் சொன்னா தெரியுமா? நீ இயேசுன்னு சொன்னியே, அவர் தான் சொல்லியிருக்கார். ரட்சிப்பு உனக்கு இந்தியாவில் இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை, யூதர்களிடத்திலிருந்து வரணும். யூதர்கள் எந்த மொழிக்காரன்? எபிரேய மொழிக்காரன். அவன் என்னன்னு கூப்பிடுறான்? யாசுவான்னு சொல்றான். இந்த இது கூட தெரியாத அநேக மூளை குழம்புறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இது பைபிள் சொல்றது. யாசுவா சொன்ன வார்த்தை. நீங்கள் அறியாததை இயேசு என்று சொல்லி, கிறிஸ்து என்று சொல்லி, அல்லது Jesus என்று சொல்லி, ஈசோஸ் என்று சொல்லி யாரெல்லாமோ ஆராதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் அறிந்ததை ஆராதிக்கிறோம். அறிந்தது எங்கிருந்து அறிந்தோம்? எங்களுக்கு வரக்கூடிய ரட்சிப்பு யூதேயா தேசத்திலிருந்து தான் கடந்து வருமே தவிர தமிழ்நாட்டிலிருந்து வராது. அதனால தான் தமிழ்நாட்டுக்காரனுக்கு தெரியல, அமெரிக்காக்காரனுக்கு தெரியல. அவன் நானூறு வருஷமா நானூறு நானூறு வருஷமா Jesus சொல்லியிருக்கான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் Jesus அவனுக்கு என்னன்னு தெரியாது, ஈசோஸ்ன்னு சொன்னான். இன்னைக்கு எழுபத்தி அஞ்சு எண்பது வருஷமா தான் இஎஸ் இஎஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் வேற. அறியாமல் இருக்கிற தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அறியப்படாத தேவனை ஆராதித்திருக்கிறோம். ஆனா அறிஞ்ச மாதிரி நடிச்சு. ஆனா நான் நாங்கள் அறிந்திருக்கிற தேவனை ஆராதிக்கிறோம். ரட்சிப்பு தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, அகில உலகமாக இருந்தாலும் சரி, யூதேயாவில் இருந்து தான் ரட்சிப்பு கடந்து வரும். ஏன்னா அங்கதான் யாசுவா பிறந்தார், அங்கதான் யாசுவா வளர்ந்தார், அங்கதான் யாசுவா எனக்காக உங்களுக்காக அகில உலகத்திற்காக அடிக்கப்பட்டார், அங்கதான் அவர் மரித்தார், அங்கதான் அவர் உயிர்த்தார். அவருடைய கதையை எடுத்து வச்சிட்டு இயேசு பிறந்தார், Jesus பிறந்தார், இயேசு இயேசு பிறந்தார் இறைச்சியும் சோறும், கர்த்தர் பிறந்தார் கறியும் சோறும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். Praise Yeshua. இதெல்லாம் ரட்சிப்புக்கு ஆசை இல்லை, சும்மா பைபிளை தூக்கிட்டு போகணும். இதுக்கு ஆசை, பேர் புகழுக்கு ஆசை. உண்மையான சத்தியம் என்ன தெரியுமா? எவனாவது படிச்சிருக்கிறியா? பைபிள் என்ன சொல்லுது? அதுவும் யாசுவா என்ன சொன்னார்? ரட்சிப்பு உனக்கு இல்லை, நீ யூதேயா தேசத்துல பிறந்து வளர்ந்த யாசுவாவை நம்பினா உனக்கு ரட்சிப்பு. அங்கிருந்து தான் சத்தியம் வரணும் உனக்கு. அறியாம ஏதோ பிளாத்திரங்க மூளை குழம்பி போச்சு இன்னைக்கு. என்னன்னா பைபிளையே கடன் வாங்கி வச்சிருக்கிறோம். தெரியுமா உங்களுக்கு? பைபிள் யாருக்கு சொந்தமானது? இஸ்ரவேலர்களுக்கு சொந்தமானது பைபிள். மோசேயின் மூலமாக நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். அறுநூற்றி பதிமூன்று நியாயப்பிரமாண கற்பனைகளை கொடுத்தார் தேவன். அந்த கற்பனைகளை கடன் வாங்கி வச்சுக்கிட்டு இங்க ஒருத்தன் சொல்றான் அறுபத்தி ஒரு புத்தகம், ஒருத்தன் சொல்றான் அறுபத்தி மூணு புத்தகம், ஒருத்தன் சொல்றான் எழுபத்தி மூணு புஸ்தகம், ஒருத்தி ஒருத்தன் சொல்றான் எண்பத்தோரு புஸ்தகம், ஒருத்தன் சொல்றான் எண்பத்தாறு புஸ்தகம். என்ன நடக்குது இங்க? ஒரே ஒரு வேதம். இங்க எத்தனை வேதத்தை வச்சிருக்காங்க இந்த உலகத்துல பிழைப்பு நடத்த. வருகிற நாட்கள்ல உங்களுக்கு நான் அதை விளக்கி சொல்றேன். அதனால தான் வேதம் சொல்லுது, சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். தமிழ்நாட்டில் ஆறுமுக நாவலார் உருவாக்கப்பட்ட பேர் ரட்சிப்பை தராது. அவன் ஹிந்து பாரம்பரியத்தில் சைவ மத பூஜாரியாக இருந்து அவனுடைய தெய்வத்தின் பேரை உள்ள கொண்டு வந்தான். ரட்சிப்பு எங்கிருந்து வரணும்? யூதேயாவிலிருந்து வரணும். ஏனென்றால் கிழக்கிலிருந்து மூன்று சாஸ்திரிகள் புறப்பட்டு போனார்கள் யூதேயா தேசத்திற்கு. அங்கே மேசியாவை பார்க்கும்படியாக கடந்து போனார்கள். ஆனா அதையெல்லாம் மறந்து இங்க இந்தியாவில் ஒரு பேரை உருவாக்குறானுங்க அவருக்கு. அல்லேலூயா. தேவ சமூகத்தில் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உனக்கு உள்ளிருந்து ஒரு சத்தம் வரணும். இந்த சத்தத்தின் ஆழம் என்ன என்பது உனக்கு தெரியணும். அல்லேலூயா. அதனாலதான் சொல்றார், காத்திரு. யோசேப்பு தன்னுடைய தகப்பனுக்கு தெரியாமல், தன்னுடைய சகோதரர்களுக்கு தெரியாமல் அவன் வேறு ஒருவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எப்படி? யோசேப்பு என்ற பெயர் இல்லை, சாப்னத் பன்னையா என்ற பெயரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்போது சகோதரர்கள் போனார்கள். சகோதரர்களை கொண்டு அவர்களுக்கு ஒரு திருட்டு பட்டத்தை கொடுத்து ஒருவனை பிடித்து வைத்துக் கொண்டு மற்றுள்ளவர்களை அனுப்பி தன்னுடைய மற்ற சகோதரர்களையும் தகப்பனை அழைத்து வரும்படி சொன்னான். எல்லாரும் வந்து யோசேப்பினுடைய வீட்டில் இருக்கிற போது அவன் மனைவி அவனுடைய வீட்டில் இருக்கிறாள், அவனுடைய பிள்ளைகள் அவனுடைய வீட்டில் இருப்பார்கள். இந்த நேரத்திலே சாப்நாத் பன்னையா தன் தகப்பனிடத்திலும் தன்னுடைய சகோதரிடத்திலும் வந்து அழ ஆரம்பித்தான். அழுது கத்தி உரத்த சத்தமாக சொன்னான், அப்பா, நான் யார்? என்னை யார் என்று தெரியவில்லையா? நான் தான் உங்கள் யோசேப், நான் தான் உங்கள் யோசேப். புறஜாதிகள் மத்தியில என்னுடைய பேர் சாப்நாத் பன்னையா, ஆனா இஸ்ரவேலர் மத்தியில் நான் யோசேப். அல்லேலூயா. இங்கே இருக்கிறவெல்லாம் நாயா வாழணும்னு நினைக்கிறான். ஆனா தேவன் சொல்றார், நாய் கூட்டம் எல்லாம் எனக்கு வேண்டாம், அதெல்லாம் வீழ கீழே விழுற பிஸ்கட் துண்டை சாப்பிட்றது. நீ என் பிள்ளையா மாறு, ஆவிக்குரிய இஸ்ரவேலனா மாறு என்று சொன்னார். ஆவிக்குரிய இஸ்ரவேலனா மாறினால் இஸ்ரவேலின் தேவனை ஆராதிக்க வேண்டும். அல்லேலூயா. இஸ்ரவேலின் தேவனைத்தான் நீ ஆராதித்தால் தான் நீ இஸ்ரவேலில் இருக்கிறவன் என்று அர்த்தம். நீ புறஜாதி தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருந்தால் நீ புறஜாதியாகவே இன்னும் இருந்து கொண்டிருக்கிறாய். ஆனபடியினால் உன்னை பார்த்து என் தேவன் சொல்ல போகிறார், சத்தத்தை கேட்கிற தேவ ஜனமே, உன்னை நாய்க்குட்டி என்று தான் சொல்லுவாரே தவிர உன்னை ஒரு நாளும் உன்னை பிள்ளை என்று சொல்ல மாட்டார். பிள்ளைக்குரியதை நாய்க்குட்டிக்கு நான் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். அந்த அளவு வைராக்கியம் அவரிடத்தில் இருக்கிறது. ஆம் தேவ ஜனமே, நீ தேவ சமூகத்தில் காத்திருந்து சத்தியத்தை சத்தியத்தின்படி பெற்றுக்கொண்டால் மட்டுமே நீ அவருடைய பிள்ளையாய் வாழ முடியும். இல்லையானால் நீ நாய்க்குட்டிக்கு சமமாயிருப்பாய். உன்னை உதறி தள்ளிவிடுவார், வீட்டு வாசலிலே கட்டி போடுவார். தேவனுடைய பிள்ளைகள் நாய்க்குட்டியை வீட்டுக்குள் அனுமதிக்காது. பிசாசனுடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் வீட்டுக்குள் வீட்டு பெட்ரூம்ல நாய்க்குட்டியை வச்சிருப்பாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. இஸ்ரவேலருக்கு அது பிடிக்காது, புறஜாதிகளுக்கு அது பிடிக்கும். அல்லேலூயா. இன்றைக்கு நாய் எங்க இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? தெருவில் கிடந்த நாயெல்லாம் பெட்ரூம்ல இருக்குதுங்க இன்னைக்கு. இது புறஜாதி என்பதை வெளிப்படுத்தும்படியான ஒரு அடையாளம். அல்லேலூயா. ஆனால் இஸ்ரவேலர் இந்த நாய்க்குட்டியை கொண்டு போய் பெட்ரூம்ல வைப்பானான்னு கேட்டால் வைக்க மாட்டான். அவன் வளர்ந்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கு உங்களுடைய அவருடைய நிலை உங்களுக்கு தெரியும். அகில உலகமும் விரோதமாய் நின்றாலும் அவர்கள் எதிர்த்து நிற்கிற குணத்தோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். ஏன்? அவர்களோடு என் தேவன் இருக்கிறார். அல்லேலூயா. அவர்களுக்கு தேவன் மேல் அவ்வளவு பக்தி வைராக்கியம். அல்லேலூயா. ஆனபடியினால் அவர்களை எடுத்து உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிற தேவன் உன்னையும் எடுத்து உபயோகப்படுத்த வேண்டுமானால் நீயும் தேவாதி தேவனாகிய யாவாகிய யாஸ்வமேசியாவுடைய சமூகத்தில் நீ காத்திருந்தால் தேவன் உன்னை உயர்த்த வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா.